வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லேப். நிறைய பேர் லேப் நாய்க்குட்டி கிடைச்சா எங்கே வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா லேப் நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா குட்டி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு குட்டி போட்டிருக்கு அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு சேல்ஸ் ஆயிடுச்சு, என்கிட்ட நாலு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்தூர் முத்தூர் செந்தூர் கிணறுல இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். அவங்ககிட்ட எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமாக விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் இப்போ பார்த்தீங்கன்னா லேபு மட்டும் லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு நாலு குட்டி இருக்கு, வாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாம எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அவர்கிட்ட கிடைக்கும் அது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிறைய நாய்க்குட்டிகள் வச்சிருக்க அப்படி. அதுவும் இல்லாம இங்க ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு, மேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நாம பார்க்கலாம். இவர் இடமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரா இருக்கு. அந்த இடத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்ப குட்டிகள் இல்லை, இப்போ குட்டி இருக்கு. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட எந்த மாதிரி டைம்ல எந்த மாதிரிலாம் கிடைக்கும் அதையும் நான் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Welcome to Makkal Vandi YouTube channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், வாங்க.
அண்ணா நீங்க இருக்கிற இடம் உங்க பேரு கொஞ்சம் அறிமுகப்படுத்திட்டீங்கன்னா பாக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என் பேர் மனோகரன். செங்கோடமலையம், முத்தூர் செங்கோடமலையங்க.
சரிங்க.
இது நம்ம கிணறு பேர் செந்தூர் கிணறு.
செந்தூர் கிணல்.
செந்தூர் கிணறு.
இந்த முத்தூர் எந்த மாவட்டத்துக்கு சேருதுங்கண்ணா?
இது வந்து முதல்ல வந்து ஈரோடு மாவட்டத்துல இருந்ததுங்க.
ஆ, திருப்பூர் மாவட்டத்துக்கு சொன்னாங்க
இப்ப பிரிச்சு திருப்பூர் மாவட்டத்துக்கு கொண்டாந்துட்டாங்க. ஆமா, ரீசெண்டா இப்போ ஒரு பத்து வருஷமா திருப்பூர் மாவட்டத்துக்கு மாத்திருக்காங்க.
சேருது. ஓகே அண்ணா, இப்ப பாத்தீங்கன்னா உங்க கிணல்ல எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இருக்கு அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா?
என் எங்கிட்ட எங்கிட்ட வந்து லிட்டர்மெண்ட் ஆகி இப்போ ஒரு ஒரு டாக் லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்க.
இப்ப லிட்டின்மெண்ட் ஆனது என்ன நாய்ங்க? ஆ,
லேபுங்க. எங்கிட்ட இருக்கிறது ஒரு அஞ்சு ஆறு பிரீடு அதிகமா இருக்குங்க. ஆறு பிரீடு அதிகமா இருக்கு இருக்கு.
ஆறு இருக்குங்க.
ஆறு பிரீடு இருக்கு.
இப்போ இருக்குது கைவசம்.
கைவசம் ஆறு பிரீடு இருக்கு. ஆறு பிரீட்ல வந்து மெயினா லேப் இருக்குங்க.
சரிங்க. ஆ
அதுக்கடுத்து பக்கு, அதுக்கடுத்து மின்பின்னுங்க. மின்பின்னுங்கிறது மினியேச்சர்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேங்க.
அதுக்கடுத்து பொமரேரியனுங்க. அப்புறம் ராட்வீலருங்க, ஒரு கோல்டன் ரெட்ரீவருங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, மொத்தம் இருபத்தோரு நாய் நம்மகிட்ட இருக்குங்க.
இருபத்தி ஒரு நாய் இப்போ கரண்ட்ல இருக்கு.
இருபத்தி ஒரு நாய் நம்மகிட்ட அடல்ட் அடல்ட் நாயா இருபத்தொரு நாய் எங்கிட்ட வந்து கைவசமா இருக்குதுங்க.
ஓகே சரிண்ணா. இப்போ அந்த குட்டியோட சேர்த்து எல்லாம் பார்த்துக்கலாங்களா?
எல்லாமே பார்க்கலாங்க. இது வந்து மேலுங்க.
மேலு. ஆ
இப்போ வந்து போன டைம் நான் போன வீடியோல வந்து நான் வந்து மேல் வந்து நான் கொண்டாடாம இருந்தேங்க நான்.
ஆ ஆ சரி சரிங்க.
இப்போ வந்து மேல் வந்து இது வந்து எடுத்துக்கிறேங்க புதுசா.
புதுசாக எடுத்துருக்கிறீங்க, மேட்டிங்காக எடுத்துருக்கிறீங்களாண்ணா?
ஆமா, புதுசா எடுத்துக்கிறேங்க. மேட்டிங்காக எடுத்துக்கிறேங்க இதை.
Okay okay okay.
இது ஏன் மேட்டிங்காக எடுத்தாங்க அப்படின்னா, நம்மளது வந்து கரெக்டான ஹீட் டைம்ல இது வந்து மேல் வந்து சூட்டபிளான மேல் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
ஆ ஆ சரிங்க. ஆ
அப்போ வந்து நம்ம அங்கேயும் இங்கேயுமே தடுமாற வேண்டியதா இருக்குங்க.
Super super.
ஆமா, அந்த ஹீட் டைம்ல வந்து கரெக்டான பருவத்துல வந்து நம்ம மேட் பண்ணல அப்படின்னா ஹீட் ஸ்கிப் ஆயிருங்க.
ஆ ஆ சரிண்ணா
அப்புறம் வந்து குட்டி அந்த டைம்ல வந்து எடுக்க முடியாதுங்க.
சரிண்ணா.
அப்புறம் அதனால ஒரு சொந்த மேல ஒரு மேல் மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கறதுக்காக ஒண்ணு எடுத்துக்கணும்.
அப்படி உங்க கிணலுக்குள்ள போகலாங்களா? வாங்க வாங்க.
தாராளமா வாங்க, உள்ள போலாம் வாங்க.
பாத்தீங்கன்னா முன்னாடியே பாத்தீங்கன்னா உங்களை வரவேற்க ஒரு பக்கெட் இருக்குண்ணா.
வாங்க. ஆமாங்கண்ணா, இது பக்குங்கண்ணா. பக்கு இது வந்து இது பேர் லக்கிங்க.
லக்கி
நான் பக்குல வந்து நாங்க வச்சிருக்க பேர் லக்கிங்க.
சூப்பர்
இப்போ வந்து இது வந்து மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க நான்.
மேட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, மேட் பண்ணி வச்சுக்கிறேன் நான்.
சரி சரி.
இப்போ வந்து மேட் பண்ணி இப்போ ஒரு இருபது டு முப்பது நாள் இருக்குங்க.
இப்போ மேட்டிங் பண்ணாங்கன்னா அது எந்த மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு கொஞ்சம்
ஆமாங்க. அதாவதுங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேட்டிங்ல இது வந்து ஃபர்ஸ்ட் டாக் வந்து ஹீட்ல இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க.
சரிங்க,
வாங்க, அந்த மாதிரி ஒரு டாக் உள்ள வந்து ஹீட்ல இருக்கு, அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன் நான்.
காட்டுறேங்க.
அந்த ஹீட்ல இருந்து நான் வந்து ஹீட்டுக்கு வந்தோடனே டிவார்மிங் பண்ணீங்க. அதுக்குண்டான மருந்துகள், அதாவது அதாவது அந்த ஃபெர்டிலிட்டி எல்லாம் கொஞ்சம் நல்லா கருமுட்டை எல்லாம் நல்லா உற்பத்தி ஆகிறதுக்கு, வெடிக்கிறதுக்கு அதுக்குண்டான இது எல்லாம் நம்ம கொடுத்து ஒன்பதாவது நாள்ல வந்து நம்ம வந்து மேட் பண்ண ஆரம்பிக்கணும்.
மேட் பண்ணி கரெக்டாக
மேட் பண்ண ஆரம்பிக்கணும் ஒன்பதாவது நாள் ஒன்பதாவது நாள் ஒன்பதாவது நாள்ல இருந்து பதிமூணு பதினாலு நாள் வரைக்கும், பதினாலாவது நாள் வரைக்கும் நம்ம மேட் பண்ணணும். ஆமாம், பண்ணலாங்க.
அப்படி உள்ள போலாமா?
உள்ள போலாம் வாங்க.
முன்னாடியே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்காரு, கூலிங்காக அப்படி இருக்காரு. ஆனால் இது என்ன மினி
ஆனா இது வந்து இதுல நான் பொமரேரியனுங்க. பொமரேரியன்ல பிளாக்குங்கண்ணா.
பிளாக், அதான் miniature type இருக்கு.
black colour miniature டைப்புங்க.
ஓகே,
இது கேரளால இருந்து எடுத்துட்டு வந்தேங்கண்ணா நானு.
இது மேலே ஃபீமேல், ஃபீமேலு.
மே ஃபீமேலுங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாங்க, கன்சீவா இருக்குங்கண்ணா.
கன்சீவாக இருக்குதுங்க.
கன்சீவா இருக்கு.
ஆ
இது வந்து இன்னொரு ஒன் வீக் டு டென் டேஸ்க்குள்ள குட்டி ஓடுன்னு எதிர்பார்க்குறேங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாங்க,
அப்போனா இந்த பொம்மேரியன் குட்டியும் கூட கன்ஃபார்மாக வாங்கிக்கலாம்.
கன்ஃபார்மா கிடைக்குங்க. அப்புறம் இன்னும் அடுத்தது இங்க ஒன்று கன்சீவா இருக்குங்கண்ணா, பார்த்துடலாம்.
Okay okay.
இது வந்து மின்பின்னுங்க.
மின்பின்.
மின்பின் மின்பின் அப்படிங்கிறது வந்து டாபர்மேனோட மினியேச்சருங்க.
Okay okay okay.
டாபர்மேனாட்டவே இருக்குங்க.
சரிங்க.
டாபர்மேன் கலருங்க.
ம்
உங்களுக்கு வந்து இது டெய்ல் கட்ட கட் பண்ணியிருப்பேங்க.
ஆ
பட் இது வந்து டாபர்மேனோட மினியேச்சருங்க.
மினியேச்சர் இது மேட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, மினியேச்சர். இதுவும் மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க. மேட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
மே மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது
அப்படியே கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க.
பாவம் உங்களை பார்த்தோன்னு அப்படியே.
ஆ ஆமாங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் என்னங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் காம்பு தடிக்குங்க.
ஆ
காம்பு வந்து தடிக்குங்க.
ம்
தடிச்சதுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த நம்ம கன்சீவா இருக்கு அப்படிங்கிறது இருக்குங்க.
அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கேன் பண்ணா தெரியுங்க.
ஸ்கேனிங்ல பண்றீங்களா?
ஸ்கேனிங் அதெல்லாம் நாங்க வந்து அதிகமா எடுத்துக்கிறது ரிஸ்க் எடுத்துக்கிறது இல்லைங்க.
ம்
நாய்க்கு ட்ரபிளா இருக்குங்க, எடுக்கணும், தூக்கணும், அங்க கொண்டு வரணுங்க, அங்க கொண்டு வரணும், அந்த மாதிரி நிறைய சிரமங்களை உற்பத்தி பண்றது இல்லைங்க. அதனால காம்பு தடிச்சாவே ரெண்டாவது காம்பு தடிக்குங்க.
ம்
தடிச்சதுனாவே உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருங்க. அப்புறம் வந்து டே டேஸ் முத்த முத்த பாத்தீங்கன்னா வயிறு வந்து பல்ஜிங் இருக்கும்.
okay okay
பாருங்க, இதா வயிறு பாருங்க. இப்ப இது வந்து நான் மேட் பண்ணி வச்சுக்கிறேங்க.
okay okay
இது ஏன் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கிறோம்னா இது வந்து டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுங்க.
ம் சூப்பர்.
பாருங்க வயிறு பாருங்க, வயிறு வந்து நல்லா பல்ஜிங்கா இருக்குங்க.
ஆ
வயிறு வயிறு பல்ஜிங்கா இருக்குங்க. மடி வந்து இங்க பாருங்க, மடி வந்து கீழ் மடியே தொங்குங்க.
ஆ
இது வந்து இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. இங்க பாருங்க, நான் வயிறு நல்லா பாருங்க, இங்க பாருங்க,
ஓகே ஓகே சரிங்க.
கீழ் மடி காம்பு தொங்குங்க.
சூப்பர். ம்
இது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுங்க. இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் லிட்டர்மெண்ட் ஆயிருங்க.
ஆயிடும்.
லிட்டர்மெண்ட் ஆயிருங்க.
ஆனால் கன்ஃபார்மாக உங்கள்கிட்ட அடுத்து அடுத்து அப்படியே குட்டிகள் ரெடியாக இருக்கு, வாங்கிக்கலாம்.
அடுத்தடுத்து ஆமாங்க, ஆமா ஆமாங்க, கன்ஃபார்மா இருந்துகிட்டே இருக்கணுங்க. இருந்துட்டே இருந்ததுன்னா தான் நாம் வந்து லிட்டர்மெண்ட் கரெக்டா கொடுத்துட்டே இருக்க முடியுங்க. இது கோல்டன் ரிட்ரைவருங்க. இதுக்கு இது இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுங்க.
இது
இது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க. இன்னும் இது ஒரு இதுவும் அதுவும் ரெண்டு பேரலா ஒரே வாரத்துல முன்பின்ன குட்டி போட்டுருங்க.
அது லேப். இது என்ன சொல்லுங்க?
இது வந்து கோல்டன் ரிட்ரைவருங்க.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
அதாவது அது இது ஹே இது வந்து ஹேரியா முடியா இருக்குங்க.
ஆ ஆனால் லேப் தான்
அதுக்கு முடி இருக்காதுங்க. இல்ல அது அதாவது லேபரடார் கோல்டன் ரிட்ரைவருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, பேரே அதுதானுங்க.
சரி சரி.
இதுக்கும் பாத்தீங்கன்னா வவுறு பாருங்க, தொங்கல் இருக்குங்க. தொங்கல்னா அது வ- வயிறு குட்டி கண்டென்ட் ஆகுறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொங்கல் வருங்க.
ஆ ஓகே ஓகே
ஆமாங்க. அதுக்கெல்லாம் இன்னும் வந்து இப்பதான் டேஸ் வந்து கம்மியா இருக்குங்காட்டி காம்பு மட்டும் தடிச்சிருக்குதுங்க.
சரி சரி.
இன்னும் வந்து கு- குட்டி உள்ள அளவு வந்து இன்னும் வெளியே தெரியலைங்க. இன்னொரு டென் டேஸ் ஆகுங்க. ஆச்சுன்னா தான் நம்ம சொல்ல முடியுங்க.
அண்ணா கிணலுக்கு உள்ள வந்துட்டோம்.
வாங்க,
தட்டி இங்கிருந்தே போயிடலாமா?
ஆ இதுல இருந்தே போயிடலாங்க. இது வந்து இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்க. குட்டி போட்டிருக்கு. இது குட்டி போட்டிருக்குங்க.
ஆ
இப்போ இதனோட குட்டி வந்து நான் அந்த டைமிங் தான் நான் வந்து விடுவேங்க நான்.
சரி சரி சரிங்க.
ஏன்னா எல்லா டைமும் கூடவே விட்டுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு வந்து டஸ்ட் இதெல்லாம் ஆகுங்க. அப்புறம் வந்து ஒன்னோட ஒன்று அமுத்தம் பண்ணுங்க.
ஆ
அப்புறம் அதனால இது வந்து குட்டி வந்து உள்ள இருக்குங்க. இ- ஆமா, இது குட்டி போட்டிருக்குங்க.
இருக்குங்க. எத்தனை குட்டி போட்டுங்க?
ஆனா மொத்தம் ஏழு குட்டி போட்டுதுங்க.
ஏழு குட்டி போயிருக்குங்க.
ஆமா, ஏழு குட்டி போட்டுது.
ஆ
ஏழு குட்டி போட்டதுல வந்து மூணு குட்டி கொடுத்தாச்சுங்க.
ஓ, இதோட குட்டி தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
அது ஆமா, இதோட குட்டி தான் பார்க்க போறோங்க. இதனோட தகப்பன் தான் அதுங்க.
ஓகே ஓகே. அது ஆமாங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா?
நாம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தா அது அதனோட தகப்பன் தான் இதுங்க.
ஓ, ரெண்டு பார்க்கறது சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
மேட்டிங் வீடியோ போட்டிருக்கா, பார்க்கலாங்களா?
நான் மேட்டிங் வீடியோ இருக்குங்க. நான் பார்க்கலாம், உங்களுக்கு அனுப்பிச்சு ஆ பார்த்துடலாங்க.
ஓகே ஓகே. அப்புறம் குட்டி பார்க்கலாங்களா?
ஆ சாக்லேட் கலருங்க, ப்ரௌன் கலருங்க, சாக்லேட் லேபும்பாங்க. இது வந்து லேப்டர்ல வந்து மொத்தம் மூணு நாலு கலர் வருங்க.
ஓகே ஓகேங்க.
ஒயிட்டு, ஃபானுங்க, சாக்லேட்டு, பிளாக்குங்க.
ஆ ஓகே, பிளாக்.
இது வந்து சாக்லேட் கலருங்க.
ஆ அப்படியே ஒன்றும் பண்ணாதில்லைங்க.
ஒன்றும் பண்ணாது, தொடரும் தொடரும்.
ஓகே ஓகே.
ஆமாம்,
Okay okay okay.
இது வந்து ஃபான் கலருங்க. ஆமா, இது வந்து ஃபான் கலருங்க. இது வந்து லேப் தானுங்க, லேப் தான்.
இது லேப் தான். Okay okay okay.
இது வந்து ராட் வீலருங்க. ராட் வீலருங்க. ஒரு டைம் லிட்டர் ஆயிருக்குங்க.
ஒரு
லிட்டர் ஆயிருக்கு. இன்னும் ஹீட்டுக்கு வரலைங்க.
சரியான இதுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி மேல உங்ககிட்ட கிடைக்குமா?
ஆ இது இல்ல, இந்த மேல் எங்கிட்ட இல்லைங்க.
இல்லைங்க.
இல்ல, எங்கிட்ட வந்து மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா லேப் அதிகமா இருக்குங்காட்டி லேப் மேலுமே பக்கு ஒரு மேலுங்க. இது ரெண்டு மட்டும் தான் இருக்குதுங்க, மேல் இருக்குதுங்க.
Okay okay okay.
மீதி எல்லாமே வந்து நான் ஸ்டட்டிங் ஃபார்முக்கு தான் கொண்டு வைக்கிறேங்க.
Shedding form.
ஆமாங்க. இப்போ இது எல்லாமே ஃபீமேல் தானுங்க.
இது எல்லாமே ஃபீமேல் தானுங்க.
இது ஹீட்ல இருக்குங்க.
வீட்டில் இருக்கு.
இப்ப ஹீட்ல இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்ன சிம்டம்ஸ் காட்டும்னா, இப்போ அதனோட வால்ல
புரியுது புரியுது.
அரையில அரையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீடிங் வருங்க.
ஓகே, பிளட் அந்த ஓகே, புரியுது புரியுது.
பிளட் ப்ளீடிங் வருங்க.
ம், சூப்பர் சூப்பர்.
ப்ளீடிங் வருங்க. நம்ம வந்து லிட்டர்மெண்ட் ஆயிருச்சுங்க.
இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்கப்பா. ஆ, வந்திருக்கு.
இப்போ அடுத்து வந்து பருவத்துக்கு வந்திருக்குதுங்க.
இப்போ நீங்க இந்த மேல் வேணும் இதுக்கு, அதுக்கு அந்த மேலே யூஸ் பண்ணிக்கலாமே.
பருவத்துக்கு வந்திருக்கு. ஆஹ் இந்த மேல் மேல் அந்த மேல் அந்த மேல் இருக்குங்க. ஆமா.
ஓகே அண்ணா, குட்டி பார்த்துடலாமாண்ணா?
ஆ குட்டி பார்த்துலாம். இது ப்ரீடிங் ரூமுங்க. இது குட்டிக்கு மட்டுங்க. ஆஹ் மொத்தம் ஏழு குட்டிங்க. ஏழு குட்டியில வந்து மூணு குட்டி கொடுத்தாச்சுங்க. ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல் கொடுத்தாச்சுங்க. இன்னும் ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
உள்ள போடுங்க.
ம்.
அண்ணா, இந்த குட்டி பத்தி கொஞ்சம்
ஆனா இது வந்து அந்த நான் ஃபர்ஸ்ட் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மேலுக்குமே இந்த ஃபீமேலுக்கும் போட்ட குட்டிங்கண்ணா.
ஆமாங்க. ஓகே ஓகே.
போட்ட குட்டி மொத்தம் ஏழு குட்டி போட்டுதுங்க. ஏழு, ஆமா ஏழு குட்டி போட்டுதுங்க.
ஏழு குட்டி. ம்,
ஆஹ் அஞ்சு மேலுங்க, ரெண்டு சரி நாலு மேலுங்க, மூணு ஃபீமேலுங்க. அதுல வந்து ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல் கொடுத்தாச்சுங்க.
சரிங்க.
இன்னும் வந்து ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்குங்க.
இப்போ லேப்னாவே ரொம்ப பேருக்கு பிடிக்குதுல.
ஆமாங்க.
இப்போ லேபு வாங்கி பராமரிப்பு செலவு அதிகமாகுமா?
ஆனா பராமரிப்புங்கிறது வந்து அனைத்து நாய்களுக்கும் ஒரே மாதிரியான பராமரிப்பு தானுங்க.
ம்,
ஏதோ ஒன்றும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பராமரிப்புன்னு ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
சரி சரி.
சாப்பாடு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க. தாய் பிரீடுனா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க.
ஆ
ஆனால் மீதி எல்லாம் வேக்சினு இது எல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரியான பராமரிப்பு தானுங்கண்ணா.
சரி. அந்த லேபும்னா அது ஒரிஜினல் அப்படின்னு சில பேருக்கு, நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
சரிங்க.
கிராஸுங்கிறாங்க, சில பேர் ஒரிஜினலுங்கிறாங்க. இதை பார்த்து இது கிராஸ் தம்பி, இது வேண்டாம் அப்படிம்பாங்க.
ஆனால் இதுல இதுல ஒரு விஷயம் என்னங்கன்னா, லேபுக்கு ஒவ்வொரு நாய்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குதுங்க.
ஆ, சரிங்க.
குணாதிசயங்கள்னா உடம்போட குணாதிசயங்கள் இருக்குதுங்க. லேபை பொறுத்த வரைக்கும் ஹெட்டு ஹெட்டுங்க.
ஹெட்டு.
ஹெட்டு வந்து நல்ல ஹெட்டாக இருக்கணுங்க.
ஓ,
இது வந்து நல்ல பால்டு ஹெட்டுங்க, பால் ஆப்பிள் ஹெட்டுங்க.
அந்த அந்த இந்த வாய் வந்து இந்த வி ஷேப்ல வந்து.
ஆமாங்க ஆமாங்க. இந்த ரெண்டாவது இந்த சாஸுங்க, நல்ல சாஸ்.
ம்,
அப்புறம் இயருங்க, அப்புறம் டெய்லுங்க, ஷார்ட் டெய்லாக இருக்கணுங்க.
ஓ, ஓகே. ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஷார்ட் டெய்லாக இருக்கணுங்க. ஆமாங்க.
ஓகே. இதை இதை வேற ஏதோ ஒன்று இருக்குங்களா? சிம்பிள், இது அழகா பார்த்தாவே இதான்டா லேப் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆனால் லேப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
ம்,
உடம்பு வந்து நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இப்போ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பால் கொடுத்துக்கிட்டே இருக்குங்காட்டி பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து வெயிட் லாஸ் ஆகுங்க.
ஆகுங்க.
ஆமாம். குட்டி கு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்து உடம்பு வந்து தயார்படுத்துங்க.
ஓகே.
ஓகே.
ஆமாங்க, ஒரு லிட்டர் மட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு மாசங்க.
ஆறு மாசம்.
ஆறு ஆறு மாசத்துக்கு ஒரு லிட்டர் மட்டுங்க.
ம்.
ஆறு மாசத்துக்கு ஒரு லிட்டர் மட்டும். கன்சீவ் வந்து அறுபது நாளுங்க.
அறுபது நாள்.
அறுபது நாள் ஃபீடிங் அறுபது நாளுங்க. மொத்தம் வந்து நாலு மாசம் போச்சுங்க. அடுத்த ரெண்டு மாசம் வந்து உடம்பு தயார் நிலை பண்ணி அடுத்த பருவத்துக்கு அது தயாராகுங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு லேப் எத்தனை குட்டி போடணும்?
அதாவதுங்கன்னா நாலு குட்டி போடுறதும் இருக்குதுங்க, பன்னெண்டு குட்டி போடுறதும் இருக்குதுங்க. அது வந்து ஆமாங்க.
இது நீங்க கையில் வச்சிருக்கிறதுக்கு இது மேலு ஃபீமேல் இருக்கானா?
ஆ இது ரெண்டுமே ஃபீமேலுங்க. ரெண்டுமே ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல்.
உள்ள இருக்கிறது அந்த ப்ரீடிங் ரூம் இருக்கிறது ரெண்டுமே வந்து மேலுங்க. ஆமா, அதையும் பார்த்துடலாம்.
மேலு அதையும் எப்படி பார்த்தலாமா? ஆனா இது ரெண்டு மேல் இருக்குங்க.
இது ரெண்டு மேலுங்கண்ணா. அப்படியே காமிச்சது ரெண்டு ஃபீமேலுங்க, இது ரெண்டு மேலுங்க. மேல் பாருங்க, உங்களுக்கு ஹெட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணா. அந்த இந்த இந்த இடத்துல இந்த
ஆஹ் அந்த சாஸுங்க, இந்த சாஸுங்க, ஹெட்டு, இயருங்க, எந்த இடத்துலயும் பேச்சஸ் இருக்கக்கூடாதுங்க.
அப்படின்னா
ஒரு பேச்சஸ் அப்படின்னா அந்த கருப்பு பேச்சஸோ ஒரு ஒயிட் பேச்சஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க, இருக்கக்கூடாதுங்க.
ஓ ஓகே ஓகே இருக்கக்கூடாது,
அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கிராஸ் பிரீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குங்க.
வாய்ப்பு இருக்கு,
நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க.
எதுவுமே இருக்காது.
டெய்ல் ஷார்ட் டெய்லுங்க.
எத்தனை நாள் குட்டினா இது?
ஆனா இது வந்து குட்டி வந்து நாற்பது நாள் குட்டிங்க.
நாற்பது நாள் குட்டி.
நாற்பது நாள் குட்டி.
வேக்சின் எப்ப நாள் போடுறோம்?
நாற்பத்தி அஞ்சு நாள், நாற்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஏழாவது நாள் நம்ம வேக்சின் பண்ணணும், வேக்சின் பண்ணணுங்க.
வேக்சின் போட்டாகும். இப்போ வேக்சின் போடுறது எப்படின்னா நாமளே போட்டுக்கலாமா? அதுக்கு எதுவும்
ஆனா அது வந்து முறை பிரகாரம் தவறுங்க. அது வந்து அவங்க மருத்துவ சேவை வந்து அந்த மருத்துவ படிப்பு படிச்சவங்க மட்டும்தான் அதை பண்ணணுங்க. நாம் அதை வந்து பண்ணக்கூடாதுங்க.
இப்போ நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கெனல் வச்சிருக்கிறவங்க, இந்த ஷாப் வச்சிருக்கவங்க அவங்களே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாரு.
ஆமாங்க. இல்ல அவ அது வந்து அது வந்து செலவு மிச்சம் செலவு மிச்சம் பண்றதுக்காக அப்படி பண்றாங்கன்னா இதனால பாத்தீங்கன்னா ஒரு உயிர் இறப்புகளும் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க.
ஓகே
அப்படி மருந்து நம்ம வாங்கி நம்ம முறை பிரகாரம் அப்படி காசு வந்து கம்மி பண்ணோம், that means நம்ம காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி பண்ணணும் அப்படின்னா மருந்து வாங்கி நம்ம ஜிஹெச்ல வந்து கொண்டு போய் நம்ம ஃப்ரீயா ஊசி போட்டுக்கலாங்க.
ஓகே
பட் நாம அதை வந்து பண்ணக்கூடாதுங்க.
சரி. இப்போ இதை பத்தி ப்ரைஸ் என்ன அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆனா ப்ரைஸ் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க சேனல் மூலியமா வந்திருக்கிறீங்க, நாம நீங்க உங்க ரெஃபரன்ஸ் வந்தாங்கன்னா நான் பெட்டரா பண்ணி தரேனுங்க. நான்
அது நம்ம சேனலை பார்த்துட்டு வரவனுக்கு நம்ம சேனல் பேர் சொல்லணுமாண்ணா?
வர்றவங்க
இல்ல பாத்தீங்க, நல்லா கேட்டுங்க.
தாராளமா சொல்லலாங்க.
நம்ம சேனலை பார்த்து வர்றவங்களுக்கு தரேன் இருக்குது. ஆனா ரேட் சொல்ல முடியாது.
பெட்டர் ப்ரைஸா பண்ணி தரேன்.
இப்போ நீங்க
ரேட்டு கொடுக்கலாங்க, நான் பெட்டரா கொடுக்கலாங்க.
பெட்டரா கொடுக்கலாம்.
பெட்டர் பெட்டர் ப்ரைஸ் கொடுக்குறேங்க நான்.
ஓகே ஓகே ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பத்து ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. லேப் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் லேப் மேல் போயிட்டு இருக்குதுங்க.
பத்தாயிரம் வரைக்கும் போயிட்டு இந்த கிணல்ல பூரா ஒரே பிரைஸா தான் இருக்குமாண்ணா?
ஆனா அப்படின்னு சொல்ல முடியாதுங்கண்ணா. நாம வந்து குட்டி வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கறதும் இருக்குதுங்கண்ணா. இப்ப அதே வந்து பெட் ஷாப்காரங்க ட்ரேடர் கிட்ட போயிருச்சு அப்படின்னா ஆஹ் அவங்க வந்து மார்ஜின் வச்சு கொடுப்பாங்க.
ஓ, பெட் ஷாப்புக்கு கிணல் இதுக்கு மாறுங்களா?
ஆனா கென அதாவதுங்கன்னா இதுல வந்து மூணு வகை இருக்காங்கண்ணா. ஒண்ணு வந்து இதுங்க ஸ்டட்டிங் ஃபார்ம்.
ஓகே ஓகே
ஸ்டட்டிங் ஃபார்ம்ங்கிறவங்க வந்து ஒன்லி மேல் மட்டும் வச்சுக்கிறவங்க வந்து ஸ்டட்டிங் ஃபார்முங்கண்ணா.
ஆ
அது அவங்க வந்து ஃபீமேல் வச்சிருக்க மாட்டாங்க, ஒன்லி ஸ்டட்டிங் ஃபார்முங்கண்ணா.
ஓகே.
நாங்க வந்து பிரீடருங்க.
பிரீடர்.
பிரீடர் பிரீடர் அப்படிங்கிறவங்க வந்து ஒன்லி ஃபீமேல்ஸ் வச்சிருந்து ப்ரீடிங் பண்ணி பண்ணி இது குட்டி எடுக்கிறவங்க. ரெண்டாவது ட்ரேடருங்க, மூணாவது ட்ரேடருங்க. ட்ரேடர் வந்து எங்கிட்ட இருந்து குட்டி வாங்கிங்க, அவங்க ஒரு அமௌண்ட் வச்சு புரோக்கரேஜ் பண்றவங்க ட்ரேடருங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, தெளிவா சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆனா இந்த மாதிரி குட்டிகள் மட்டும்தான் இப்போ லேப் டாக்ஸ் மட்டும்தான் கிடைக்குமாண்ணா? வேற ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா உங்ககிட்ட?
ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா அதிகமா லேப் இருக்குங்க, அப்புறம் பொமரேரியன் இருக்குங்க, பக் இருக்கு, அப்புறம் மின்பின்னு எங்கிட்ட வந்து.
ஆ ஆ ம் மீன் இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரி டாக்ஸ் உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு
ஆமா, ரொம்ப இப்போ எங்கிட்ட மொத்தம் ஏழு டாக்ஸ் வந்து நான் வந்து மேட் பண்ணி வச்சுக்கிறேங்கண்ணா. நான் ஆமா மேட் பண்ணி வச்சிருக்கேன்.
மேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க?
இதுல வந்து மூணு வந்து கன்ஃபார்ம்ல இருக்குங்க.
எது கன்ஃபார்ம் வந்து?
கன்ஃபார்ம் நான் வெளி காமிச்சேன் இல்லைங்களா, வெளி காமிச்சதுல வந்து ஒரு கோல்டன் ரெட்ரீவர் கன்ஃபார்ம்ல இருக்குங்க, ஒரு லேப் ஒன்று கன்ஃபார்ம்ல இருக்குங்க.
ஆமாங்க, கன்ஃபார்ம் ஆகி ஓகேங்க.
மீதி எல்லாம் வந்து கன்சீவ் வந்து க கன்ஃபார்ம் அப்படிங்கிறது இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் இல்லைங்களா.
ஆகுங்களா?
ஆமாங்க,
சரி சரிண்ணா. இது பெட்டர் ப்ரைஸாக பண்ணி தரேன்ட்டு இருக்கிறீங்க.
பெட்டர் ப்ரைஸாக பண்ணி தரேங்கண்ணா.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
அதுக்கு தாராளமாக பண்ணலாங்கண்ணா.
சரிண்ணா. இந்த மூணு மாசத்துல ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ மாதம் ஒரு லிட்டர் மட்டும் நம்ம கம்பல்சரி பண்ணுவோங்கண்ணா.
கம்பல்சரி கிடைக்கும் உங்ககிட்ட.
கம்பல்சரி கிடைக்குங்கண்ணா.
ஓகே. ஆனா இது குட்டி வளர்த்துறதுனால மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படிண்ணா கொஞ்சம்
ஆனால் குட்டி வளர்த்துனா மெயின்டெனன்ஸுங்கிறது வந்தோம்னா கம்பல்சரி, அதாவது மூணு இன்ஜெக்ஷன் கம்பல்சரி பண்ணிடணுங்க.
பண்ணிடுவோம்.
நாற்பத்தஞ்சாவது நாள் டு நாற்பத்தேழு நாள்ல ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணிடணுங்கண்ணா.
ஆ
அறுபத்தஞ்சு டு அறுபத்தேழுல செகண்ட் வேக்சின் பண்ணிடணுங்க.
ஓகேண்ணா,
எண்பத்தஞ்சு டு எண்பத்தேழுல தேர்ட் வேக்சின் பண்ணிடணுங்க.
பண்ணிடுவோம்.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நூறாவது நாள் ரேபிஸ் வேக்சின் பண்ணிடணுங்க.
ஆமாம்,
அந்த ரேபிஸ் வேக்சின் பண்றது எதுக்குன்னா, ஏதாவது வெறிநாய் கடிச்சிருந்தாலோ நமக்கு ப இது மூலியமா பல்லு பட்டுறதுனாலோ எதுவுமே ஆகாதுங்க, பாதுகாப்புக்காக. அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து இயர்லி வந்து ஒரே ஒரு வேக்சின் மட்டும் பண்ணா போதுங்க.
சரி சரி.
ரேபிஸ் வேக்சின் ஒண்ணுமே, இது வைரஸ் வேக்சின் ஒண்ணுங்க, இது ரெண்டு மட்டும் பண்ணா போதுங்க.
ஆனா இது எப்படி நான் அந்த வீட்டுல செல்லப்பிராணி மாதிரி இந்த பொம்மேரியன் அந்த மாதிரிலாம் வளர்த்துறாங்களா, அந்த மாதிரி இது வளர்த்திக்கலாங்களா?
ஆமாங்க, தாராளமா வளர்த்தணும்.
பெரிய ஒரு செலவு, ஒரு உணவு செலவு.
அப்ப செலவெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஆனா அதாவது டாய் பிரீடு பாத்தீங்கன்னா பொமரேரியன், பக்கு இதெல்லாம் டாய் பிரீடுங்க.
சரிங்க.
சாப்பாடு கம்மியா சாப்பிடுங்க, இது கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுங்க சாப்பிடு அவ்வளவுதான்.
ஆ சரி, அவ்வளவுதான். வேற என்ன இந்த இந்த நார்மல் இந்த முட்டை சாப்பாடு அந்த மாதிரிலாம் கொடுக்குற
வேற எல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணுதானுங்க. அது மீதி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மெயின்டெனன்ஸும் ஒண்ணுதானுங்க.
ஒண்ணுதான்.
ஆமா, மேக்ஸிமம் சிக்கன் அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாங்க.
ம் இதை போட்டுக்கலாம், ஹெல்த்தியா இருக்கும்.
சாப்பாடு, தயிர், முட்டை இது வந்து நல்லா கொடுத்தா ஹெல்த்தியா இருக்குங்க. ஹெல்த்தியா இருக்குங்க.
ஆனா இதை வச்சு நாம வருமானம் சம்பாதிக்க முடியுமா?
ஆனா கட்டாயம் பண்ணலாங்கண்ணா. இப்போ என்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நாயில தான் இருந்ததுங்க, ஒன்னு டு ரெண்டு நாயில தான் இருந்ததுங்க.
சரிங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா லிட்டர்மெண்ட்டுக்கு வந்து நான் ஃபீமேல் தான் நான் ப்ரிஃபர் பண்ணி எடுப்பேனுங்க.
சரி சரிங்க.
ஆஹ் சில பேர் கேட்பாங்க, பெருசு அடல்ட் வந்து எப்படி வாங்கினா நிக்குமா, அது வந்து நம்ம சிறுசு தான்.
ஆ
அப்படி எல்லாம் கிடையாதுங்க. இது எங்க போனாலும் அடாப்ட் ஆகிக்கிங்க.
சரி சரி. ஓகே
குட்டியில இருந்தா அடாப்ட் ஆகணுங்கிறது இல்லைங்க. பெருசும் கூட கொடுத்தாலும் ரெண்டே நாளும் கூட அடாப்ட் ஆகிக்கிங்க.
ஓகே ஓகே.
ஆனா எங்கிட்ட இருக்கிறது எதுவுமே வந்து குட்டியில இருந்து வளர்ந்து கிடையாதுங்க.
எல்லாமே இங்கேயே
எல்லாமே நானே போய் ஒவ்வொரு கிணல பார்த்து அதனோட ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் எடுக்கிறதுங்க.
ம் ஃபுல்லா டீட்டெயில் தெரிஞ்சுட்டு தான் நீங்க அதை வாங்கிட்டு வருவீங்க.
டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் எடுக்கிறதுங்க நம்ம.
இப்போ நம்ம கிட்ட குட்டி வாங்குற வராங்க, வாங்குறது அவங்க என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க சொல்லுவீங்க?
சரிங்க. ஆனா அதாவது நான் குட்டி வாங்க வர்றவங்கிட்ட ஃபர்ஸ்ட் நீங்க நல்ல விதமா வளர்ப்பீங்களா, வளர்க்க முடியுமா அப்படிங்கறத வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்றவங்க நான்.
ஓகே உங்க
அதாவது பருவத்துல பண்ணி கூட அழகா இருக்குங்கிற மாதிரி குட்டியில அழகா இருக்குங்கண்ணா. நாளைக்கு வந்து குட்டி பிடிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொண்டு போய் ரோட்ல விடுறது, முடியலன்னு சொல்லி ஏதாவது ஒரு பக்கம் முடிக்க விடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கண்ணா.
சூப்பர் சூப்பர், அற்புதமான விஷயம்.
அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான செயலுங்க.
ஆ
அது நம்ம வீட்டுல ஒருத்தங்களை வந்து குழந்தையை வளர்த்தி விட்டு வளர்த்த முடியலன்னு சொல்லி கொண்டு போய் ரோட்ல விடுற கதையா ஆயிருங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கண்ணா.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் அதை வந்து நான் வந்து ஊர்ஜிகப்படுத்திக்குவேன். அடுத்தது வியாபாரம்
வளர்த்த முடியலன்னா என்கிட்டயே கொண்டு வந்து கொடுத்துருங்க.
ஆ அதை கொடுத்துட சொல்லிடுங்க.
நான் உங்களுக்கு என்ன அதான் பண்ணி கொடுத்தேன் சூப்பர்.
அதை நான் என்ன பண்ண பண்ணமோ அதை நான் பண்ணி கொடுத்துருவோங்க, நான் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. ஆனா வந்து கொண்டு போய் ரோட்ல விடுறது, அப்புறம் வந்து இது ஊசி போடாம விடுறதுங்க, அப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுங்க.
ம் ம்
இது நம்ம வீட்டுல ஒரு வகையான ஒரு குழந்தையாட்ட தானேங்க.
ஆ ஆடுக்கெல்லாம் காய் அடிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க.
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிச்சாங்கன்னா
ஆனா அது வந்து எங்கட ஒரு ஒருத்தர் ஒருத்தர் திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாருங்க.